அங்க சுத்தில இல்லேன்டாங்க அங்க இல்லேன்னா ஏத்து விட்டு வாங்க வேண்டியதுதான் சரிங்க அங்க அங்க சுத்தில இல்லேன்டாங்க ஏண்டா உன் வாய் சாமர்த்தியத்தை யூஸ் படுத்தி ஒரு சுத்தியில் வாங்க தப்பு இதுக்கு எதுக்குங்க வாய் சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணனும் சுத்தியில் இருக்கானு கேட்டே இருந்தா குடுக்குறாங்க இல்லேன்னா இல்லைன்னு சொல்றாங்க எல்லா வீட்டிலும் சுத்தில வச்சிருக்கானுங்க கொடுத்தா தேஞ்சு போகும்னு நினைக்கிறானுங்க கஞ்சப்பா இல்ல நம்ம வீட்டு சுத்தியில ஜன்னல் இருக்குது எடுத்துட்டு வா நம்ம சுத்தி இருப்பா ஏயா சுத்தியில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா

பெரியூர்ல போய் அந்த குட்டியில கண்ட பணம் வயலோ நகை நட்டு எல்லாமே இருக்கடா அது போனா போட்டோம் வருது இருக்கிற கப்பத்து ஐயோ நான் திருட இல்லங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்து ஓடுறாங்க ஐயமா ஐயோ சாவி அவனு கிட்ட வாங்காம விட்டுட்டு அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேர் இல்ல

ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர்கார என்ன அன்னக்காவடின்னு நினைச்சுக்குவாங்க நீ உள்ளூர்கார அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு திருட்டான்னு சொன்னவன் நீ சரியான மூலக்கார நீ சரியான அறிவாடி போட்டுக்கங்க

இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க இந்த செயின் அவனதும்பா இல்லை என்னது இல்லையா பாத்தீங்களா செயின் அவன்தான் ஐயா அட இதை விடுங்க ஐயா இந்த வேட்டை சட்டையின் கூட அவனதும்பாய்யா ஐயா என்ன வேங்கா என்ன வேங்காய் என்ன இல்லையா இவன் என்ன சொல்றான் இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய அவனுக்கு வேலை இல்ல இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் கேனைனுங்க அவனுங்களுக்கு நம்ம ஒரு சிறு சிலுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரா கேனையா கிறுக்கேன்னு சொன்னேன் அவன்

உங்களால அத தாங்க முடியாது அத பாத்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை அச்சு அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குத்துரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா வா உம் ஆள் மாறட்டோட பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு ஆள் அனுப்புறேன் உம்

கீ எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி விடாம போவீங்க ஏண்டா என்ன வண்டி ஓடீங்க பேசு பேசுனா பெரிய பிளைன் மாரி சொல்ற

சொல்றான் கேடா ஒன் ட்ரெஸ்ஸை வாங்கிக்கலாம் வண்டி நீ ஓட்டி வாட நாய அவருக்கான் செயின் ஏடுறா ஏடுறா அப்பா அப்பா வண்டி வந்தாச்சு வண்டி வந்தாச்சா மாப்பிளை வந்து பேர தாவத்துறை தாவத்திரே ஒடியா மாப்பிளை வந்தாச்சு பத்தரை ஏன்டா சீக்கிரம் சீக்கிரம் வட்டறிங்க உம் ஹோ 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 அலோ மாப்பிள டே சொல்றா மாமா இத வந்துட்டு மாமா மாமாஸ்திக்க வண்டி கேட்ட நான் மாப்பிள ஆஹ் நா மாப்பிடியா

நீதான் பொண்ணா என் பேருவிசு நான் உன்னை கொஞ்சம் மாதிரி இருக்கிற உன் கண்ணத்தை கொஞ்சம் ஐயோ பண்ணு மாதிரியே இருக்கியே உன் கையுமா எங்கே காத்து ஐயோ இங்கேயும் மோதிரம்

உங்க அக்காவுக்கு என்ன பிடிக்கணும் அதுக்கு என்ன வழி அது அக்காவுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு மச்சான் ஒரு கால் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல மச்சான் இந்த பாம்பு பிடிக்கணும்ங்கள பார்த்தா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு 25 பாக்கெட் தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு 10 மூட்டைய லாரியில ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்பு பிடிச்சு சொல்றீங்களேடா ஆ ஒரு ஐடியா என்ன மச்சான் இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மச்சான் அவங்க கிட்ட ஒரு 25 ரூபாய் பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்பை புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடுங்கிட்டு சரி வாயை நல்லா தெச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்லு புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு பாம்பு வந்து படம் எடுத்து நிக்கி அத பாத்து உங்க அக்கா ஐயோ அம்மான்னு கத்துவா நான் ஓடி போய் பாம்பை கப்புனு புடிப்பேன் பாம்ப புடிச்சா என்ன ஆகும் அக்கா உங்களை கட்டி பிடிப்பாங்க ரெண்டு பேரும் கட்டி புடிச்சா என்ன ஆகும் கல்யாணம் நடக்கும் கல்யாணம் ஆனா நீ என்ன கடன் கொக்கால

இது திருவுண்டு போம்பாயா திருவண்டு போம்பா இது பாரியா பத்து ரூபா இன்னும் கொஞ்சம் டைம் ஆகட்டும் இந்த சினிமாவில் கடைசி நேரத்தில் வந்து கதாநாயகிய காப்பாத்தி பிக்அப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்க பாம்ப புடிச்சு இவளை பிக்கப் பண்றேன் இது எங்க குலதெய்வத்தோட குட்டி இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பால்ல வைக்க போறேனே இந்த பாம்பை நான் இப்ப கையால புடிக்க போறேன் நீங்க பாம்ப கையாலே பிடிப்பீங்களா அம்மா வேண்டாம் தம்பி பாம்ப கையில பிடிச்சிங்கன்னா உயிருக்கே ஆபத்து அத போய கண்ணாடி கிண்டி தெரியுமா கிண்டி அங்க பாம்பு பண்ண இருக்க அதுல அதுல சோடு ராஜ நாகம்யா அத இந்த தோல்ல நாள் இந்த தோல்ல நாள் தூக்கி போட்டு வித்த காட்டிருக்கா இது எனக்கு கொசுரு அப்ப குயிக்கு குயிக்குன்னா சீக்கிரமா பொடிங்க என்ன சொல்லல பாம்பு சொன்ன பாம்புயா

என்ன நடக்குது இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணில் பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்